பெரிய லெவலில் புகழ் பெறணும், எல்லாமே எனக்கு தான் வாழ்க்கையில், எனக்கு எல்லாமே கிடைக்கணும், எல்லாருமே என்ஜாய் பண்ண ஆசை இருக்குது. ஆனால் அதற்காக உழைப்பு போடுறோமானா உழைப்பு நிறைய பேர் போட மாட்டாங்க. அதற்காகவே உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பது. இதெல்லாம் எதுக்கு சார் வாங்குறீங்க அப்படின்னு போய் ரிஷப ராசி கேட்டீங்கன்னா, சார் எனக்காக கிடையாது, என் ஃபேமிலிக்காக வாங்குறேன், என் ஃபேமிலி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் உழைக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா பட்ட கஷ்டம் என் பையன் படக்கூடாது. பிளானிங் சூப்பராக பண்ணுவாங்க மற்றவங்களுக்காக, இவங்களுக்காக பிளான் பண்ணும்போது ஃபெயில் ஆவாங்க. இந்த சனி திசையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஓவராக ஆசைப்பட்டு இங்கே லாக் ஆகிடுவாங்க. புதன் திசையில் பெரிய கடன் வந்துடும். வேறு எதுவும் இல்லை, எனக்கு எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் என்னால் பண்ண முடியும். ஆனால் கடன் பிரச்சனை மட்டும்தான் இவங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்கும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்குமே வந்து அவங்களுக்கு உண்டான குணாதிசயம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து ரிஷப ராசி. ஸோ இவங்களுக்கு உண்டான குணாதிசயம் எப்படி இருக்கும் சார்?
இந்த ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் உச்சமாகக்கூடிய கிரகம் சந்திரன், ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிரன். அதேமாதிரி ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே அங்கே ராகு உச்சம் அப்படின்னு சொல்லுவோம், ஜோதிட சாஸ்திரம் அது சொல்லுது. அதை அப்படி இருக்கக்கூடிய ரிஷப ராசி என்பவர்கள் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், அடுத்தது ரோகிணி நட்சத்திரம், அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். இந்த நட்சத்திர அன்பர்கள் தான் இந்த ரிஷப ராசி என்பவர். இந்த ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே பெரிய லெவலில் சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் புகழ் பெறணும், எல்லாமே எனக்கு தான் வாழ்க்கையில், எனக்கு எல்லாமே கிடைக்கணும், லைஃப்பை நான் அல்டிமேட் என்ஜாய் பண்ணணும், அதற்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ண ஆசை இருக்குது, ஆனால் அதற்காக உழைப்பு போடுறோமானா உழைப்பு நிறைய பேர் போட மாட்டாங்க. அதற்காகவே உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள். இவங்களுடைய கோல் என்னவாக இருக்கும்னா, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நம்ம இருக்கிற இடத்துல எப்பவுமே பிரபலமாக இருக்கணும். அது ஒரு ஆஃபீஸில் தனியாக வேலை செஞ்சால் கூட இவர் தனியாக தெரியணும். அதேமாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அதற்காக இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள். அதில் ரொம்ப முக்கியமான விசேஷமான விஷயம் என்னென்னா, ஒரு காரு, வீடு, வண்டி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும். இதெல்லாம் எதுக்கு சார் வாங்குறீங்க அப்படின்னு போய் ரிஷப ராசி கேட்டிங்கன்னா, சார் எனக்காக கிடையாது, என் ஃபேமிலிக்காக வாங்குறேன், என் ஃபேமிலி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் உழைக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா பட்ட கஷ்டம் நான் என் பையன் படக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் என் பசங்க என் பேர பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு அந்த பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய தகுதி இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்டில் நிறைய பேர் சம்பாதிச்சிருக்காங்க. ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்னு சொல்லும்போது ஷேர் மார்க்கெட்டில் நிறைய சம்பாதித்தவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள். இவங்களுக்கு லக்கு அதிகமாக இருக்கும், லக் ஃபேக்டர் அதிகமாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க லக்கே கிடையாது சார்னு. ஆனால் லக்கியஸ்ட் பர்சன் யாருன்னா ரிஷப ராசி தான். ஏன்னா எப்பவுமே நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குமா நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. லக்குன்னா இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு லாட்ரி டிக்கெட் விழலை, எனக்கு கீழேருந்து பணம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அது கிடையாது. லக்கு அப்படின்னும் போது நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரே அட்டம்ப்டில் கிடைக்கிறது லக்கு.
நீங்கள் என்ன தான் நாலேஜ் இருக்கேன், எல்லாருக்கும் நாலேஜ் இருக்குது, யாருக்கும் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் ஒரே வாட்டி கிடைக்காதான்னு கேட்டால் கிடைக்கல. அந்த ஒரே வாட்டி ஒரே அட்டம்ப்டில் கிடைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள்.
ரொம்ப சிறப்பாக வந்து அவங்களோட குணாதிசயம் பேசணும். இப்போ வந்து நீங்கள் லக்கி ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு உண்டான லக்கி கலர்ஸோ இல்லை லக்கி நம்பர்ஸோ இல்லை அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணால் வந்து அவங்க வாழ்நாளில் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னா என்ன?
lucky number அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு 5ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். 5 வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இவங்க எங்கே இருந்தாலும் சரி, 5ஆம் நம்பரில் கார் வாங்குறது, 5ஆம் நம்பர் வீடு வாங்குறது, 5ஆம் நம்பர் தெருவில் இருக்கிறது, இது மாதிரி எல்லா 5ஆம் நம்பர் எண்ணும் சூப்பராக வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கலர், பச்சை நிறம் அதிகமாக இருக்கும். இவங்க வீடு வாங்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, வீட்டில் ஒரு க்ரீனரி இருக்கணும், நான் வந்து ஒரு தோட்டம் வைப்பேன் சார், ஒரு செடி வைப்பேன். இந்த ரிஷப ராசி அப்படின்னாவே ஒரு தோட்டம் இல்லாமல், ஒரு மணி பிளான்ட் இல்லாமல், ஒரு கொடி இல்லாத வீடே இருக்காது. ஒரு வெத்தலை கொடி வைப்பாங்க, ஒரு மணி பிளான்ட் வைப்பாங்க, ஒரு புடலங்காய் செடி வைப்பாங்க, ஒரு பூசணி, இந்த மாதிரி ஏதோ ஒரு கொடிகளுடன் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு செடி வச்சு தான் இவங்க வீடு எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள்.
ஓகே, நீங்கள் இந்த மாதிரி குணாதிசயமெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க டேட்டாவை? ஏன்னா வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்கவங்க ஆமாம் இப்படி எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் கணிக்கிறீங்க?
இல்லை, இது எல்லாமே வந்து ராசி சக்கரத்தை வச்சு தான். ராசி சக்கரத்துக்கு எந்த கலர் வந்து எந்த நன்மையை கொடுக்கும், எந்த தீமையை கொடுக்கும், எந்த அதிபதிகள் கொடுக்கும்னு தெரியும். அதை பேஸ் பண்ணி, ஏன்னா நம்ம ரெகுலராக கிளாஸஸ் எடுக்கிறோம். கிளாஸஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போது கிளாஸ் எடுக்கும்போது என்ன ஒரு பெரிய சேலஞ்சுனா, இப்போ நீங்கள் என்கிட்ட கிளாஸ் படிக்கிறீங்க, நான் ஒழுங்காக சொல்லித் தருவேன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமாம்.
அப்போ அப்படி சொல்லும்போது இந்த மாதிரி குணாதிசயங்கள் சொல்லும்போது கிளாஸில் யாருமே ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு, என் பையன் இப்படி தான் இருக்கான், என் பொண்ணு இப்படி தான் இருக்கா, எங்கள் அம்மா இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதுக்கான காரணம் என்ன கேட்டிங்கன்னா அந்த கிரகங்கள் தான். இப்போ ரிஷப ராசி அப்படின்னா 2ஆம் வீட்டதிபதி புதன், 5ஆம் வீட்டதிபதி புதன். புதன்னாவே பச்சை நிறம், 2ஆம் இடம்ன்றது குடும்பம். அதனால் இவங்களுக்கு எப்போவுமே குடும்பத்தின் மேலே ஒரு அக்கறை இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி புதனுடைய நம்பர் தான் 5ஆம் நம்பர். அதனால தான் இதை வச்சு சொல்கிறோம்.
ஓகே ஓகே. ஸோ அவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு, ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில் பெருமாளை ஒரு துளசி மாலை சாத்தி, சும்மா வெறுமா போய் பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடாது, ஒரு துளசி மாலை சாத்தி வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது, எல்லாமே இவங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும்.
ஸோ இவங்களுக்கு உண்டான தசாபுத்தி பீரியட், ஸோ அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய தசாபுத்தி பீரியடும் ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி.
இவங்களுக்கு மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு திசையில் செகண்ட் ஆஃபு, அதுக்கப்புறம் வந்து குரு திசையில் பிரச்சனை கொடுக்கும். நிறைய ரிஷப ராசி என்பவர்கள் குரு திசையில் பணத்தை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அந்த காலகட்டத்தில் வரும். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க.
ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும் போது ஏதோ ஒரு சின்ன தவறுகள் நடக்கும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனை மாட்டிப்பாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்தை சேர்க்கறதுக்காக அங்கங்கே டெபாசிட்ஸு, ஒரு சீட்டு போடுறது, அதேமாதிரி யார்கிட்டயாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுனா, அந்த சீட்டு போடுறவங்க கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுவார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கும் கம்பெனி, ஆனால் இவர் எதிர்பார்த்த நேரத்தில் பணம் வராது. அந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த ராகு திசையில் பிற்பகுதியிலும் குரு திசையிலும் சந்திக்கிறாங்க.
ஓகே, ஸோ என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் இவங்க வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும், எதை வந்து தவிர்க்கணும் சார்?
இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, யாரையும் நம்பாமல் இவங்க பேரில் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் வச்சுக்கணும். இவங்க பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கணும் அப்படின்னும் போது என்னென்னா, நம்ம சீட்டு போடுறது, அதேமாதிரி இன்னொருத்தருக்கு நம்பி பணம் கொடுக்கறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆர்டி போடுறது, எஃப்டி போடுறது, கோல்டு வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போயிட்டாங்கன்னா நல்லது. இன்னொருத்தரை நம்பி அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பும்போது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் காத்துட்ருக்கு. அது அந்த தசாபுத்தி காலகட்டங்களை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. அதான் பிரச்சனை. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இவங்க வந்து வளர்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம், இவங்க லைஃப் லாங்கில் இந்த ஹேபிட்டை வந்து வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா என்ன?
என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க ஒரு விஷயத்துக்கு. அது ஒரு வகையில் நல்லது, பட் எல்லாத்துக்குமே யோசிச்சா அங்கே பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அப்பானால பிரச்சனை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. ரிஷப ராசி அப்படின்னாவே அப்பாவுடைய இன்ஃப்ளூயன்ஸில் ஒன்று வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க, இல்லை அப்பா எதுவுமே பண்ணாமல் அவங்களால முன்னுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் எப்போவுமே இவங்களுக்கு வரும். அதனால் அந்த விஷயத்தை இவங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். கொஞ்சம் ஹேண்டில் பண்ணும்போது அப்பா சொல்கிறது அப்படியே கேட்காம கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை வராது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு எங்கள் அப்பாவுக்காக நான் வந்து பொண்ணு பார்க்குறேன், எங்கள் அம்மாவுக்காக நான் வந்து ஒரு வரன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் லேட் மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. கேட்டால் அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, நான் அவங்களுக்கு ஒரே பையன் ஒரே பொண்ணு, அதனால் அவங்களையும் கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. சில பேர் மேரேஜ் தான் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, அம்மாவுக்காக அப்பாவுக்காக மனைவியை விட்டு கணவரை விட்டு பிரிந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த பிரச்சனையில ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ஸோ மேரேஜ் அப்படிங்கிற ஒரு செகண்ட் ஹாஃப் லைஃப்பை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போ அவங்களுக்கு ஜாப் ரிலேட்டடாக இப்போது நீங்கள் குணாதிசயம் சொல்லும் போதே சொன்னீங்க, அவங்களுக்கு வந்து எல்லாமே தனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு ஜாப் ரிலேட்டடாவோ இல்லை பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ எப்படி இருக்கும் சார் அவங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஜாப் ரிலேட்டட் இவங்க அலையலாம் மாட்டாங்க, உட்காந்த இடத்துலேருந்தே வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால் இவங்களுக்கு மார்க்கெட்டிங் மாதிரிலாம் ஆகாது, சரியாக வராது. அதேமாதிரி போய் கிளைண்ட்டை விசிட் பண்ணுறது, நான் வெளியில் போய் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், அதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. இருக்கிற இடத்தையே சம்பாதிக்கணும். நான் இருக்கிற இடத்தையே சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி சார், அதை மட்டும் சொல்லுங்கள். நான் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தேன்னா ஒரே இடத்துல இருப்பேன். அதேமாதிரி அதில் ஒரு பெரிய நல்லது என்னென்னா, ரொம்ப காலம் ஒரே கம்பெனியில் வேலை செய்வாங்க. அது என்ன ஆகணும், இந்த ஏழரை சனி காலம் இவங்களுக்கு கெட்ட தசாபுத்திகள் காலகட்டத்தில் வேலையை விட்டு அமுச்சிருவாங்க.
இல்லை கம்பெனியை மூடிடுவாங்க. ஐயோ அந்த நேரத்தில் நான் வந்து என்ன பண்ணுறது தெரியலையே, எனக்கு 45 வயசு ஆகிடுச்சு, எனக்கு 50 வயசு ஆகிடுச்சு அப்படின்னு அந்த நேரத்தில் வேலை தேடும்போது சில நேரத்தில் கிடைக்காம போயிடும். அதனால் அந்த விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதேமாதிரி உட்காந்த இடத்துலேருந்தே நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குமானா சில நேரம் கிடைக்காது. கொஞ்சம் இவங்க வெளியில் போய் எல்லாத்தையும் பண்ணாங்கன்னா சிறப்பாக இருப்பாங்க.
ஸோ இவங்களுக்கு உண்டான எதிரிகள் அப்படிங்கும் போது ஃபேமிலி சைடில் இருக்குமா, இல்லை எப்படி பிஸ்னஸ் சைடில் இருக்குமா, எப்படி இருக்கும்?
இல்லை இவங்களை பொறுத்த வரைக்கும் எதிரி யாருன்னு கேட்டால் இவங்க தான் எதிரியே. இவங்களுக்கு என்னென்னா அந்த ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணி சில விஷயம் யோசிச்சு செய்வாங்க. அது வந்து எப்போவுமே எல்லா நேரம் சப்போர்ட் பண்ணுமான்னா கேட்டால் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னென்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் தோக்குறாங்க. பிஸ்னஸ் பண்ணும்போது என்னென்னா, நீங்கள் நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னா நாளைக்கு பிஸ்னஸ் வருமா? வராது. ஒரு டீல் ஒன்று பண்ணுறோம், ஒரு நெகோஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணோம், இப்போவே நம்ம டிசைட் பண்ணணும். இவங்க நிறைய யோசிச்சு யோசிச்சு சில நேரத்தில் யோசிச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த டீலை மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால் பிஸ்னஸ் இவங்களுக்கு பெரிய லெவலில் செட் ஆகாது. ஆனால் ஒர்க் பண்ணுறது சூப்பராக ஒர்க் பண்ணுவாங்க. இவங்க ஒரு பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி நேரம் பார்க்காம ஒர்க் பண்ணுவாங்க. அதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா இவங்களை வச்சு ஒரு நிர்வாகம் பெரிய லெவலில் வரும். ரிஷபராசியை வச்சு நீங்கள் எடுத்து போட்டு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ண வச்சிங்க அப்படின்னா அவர் வந்து 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறது தயாராக இருப்பார். என்ன கேட்பாருன்னா, எனக்கு 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறேன், என்ன சேலரி கொடுப்பீங்க, நீங்கள் எவ்வளோ பே பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுவேன் அப்படிம்பார்.
ஓகே, இவங்க ஸ்மார்ட்டராக இருப்பாங்களா இல்லை எப்படி சார்? வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பாங்களா இல்லை எப்படி இருப்பாங்க இவங்கெல்லாம்?
இல்லை பணத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. ஸ்மார்ட்னஸ் அதுதான். ஸ்மார்ட்னஸ் அப்படின்னும் போது என்னென்னா, நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க, நான் அதுக்காக ஒர்க் பண்ணுவேன், அந்த நாலேஜை நான் கொடுப்பேன். நீங்கள் பணம் எனக்கு கம்மியாக கொடுங்க, கம்மியாக நாலேஜ் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.
ஸோ இவங்களுக்கு உண்டான எல்லாமே பார்த்துட்டோம். So negative side, positive side எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ வாழ்நாள் முழுக்க இவங்க இந்த விஷயத்தை வந்து பண்ணால் சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான துறையில் வந்து இவங்க சாதிக்கலாம் சார்?
இல்லை இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒர்க் பண்ணுற ஃபீல்டு ஓகே முதல்ல. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப் சூப்பராக இருக்கும். அது அட்மினிஸ்ட்ரேஷன்னும் போது நீங்கள் எல்லாமே சொல்லலாம். அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர், அதுக்கப்புறம் வந்து அஃபிஷியல் லெவலில் ஒர்க் பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் மட்டும் பண்ணாங்கன்னா நிறைய பேர் தோக்குறாங்க. ஏன்னா அந்த அந்த உடனே டிசிஷன் கெப்பாசிட்டி இல்லாதனால சில நேரம் தோக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதனால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவாக என்ன இருக்குது, நெகட்டிவாக என்ன இருக்குது, அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.